Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம இந்தியா சீனா போரை பற்றி ஒரு முன்னோட்டமான பார்வை பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம வந்து போஸ்ட் வார் ரிஃபார்மில் வந்து பாஸ்ட் ஹிஸ்ட்ரியில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு செக்டார் போர்ட்ஃபோலியோவோட டென்டேட்டிவ் பிளான் நம்ம வந்து ரெடி பண்ணுவோம். இப்போ நமக்கு ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து இந்தியா சீனா போர் வருமா அப்படின்னு சொன்னாக்க, இந்தியா சைட்லேருந்து பார்த்தோம்னாக்க போர் வந்து தேவையில்லாததுன்னு நினைக்கக்கூடியது. அதனால இந்தியா சைட்லேருந்து போர் போகாது. அதுக்கான சில காரணங்கள் இருக்கு. ஆனால் சைனாவோட சைட்லேருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க வெளியில பேசுறது அவன் தேவையில்லைன்னு பேசுவான். ஆனால் உள்ளுக்குள்ள இன்னொரு டிபார்ட்மெண்ட் போருக்கான எல்லா ரிசோர்ஸஸையும் ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிட்டு பதட்டத்தை உண்டு பண்ணிக்கிட்டு போர் எப்படா நம்ம பண்ணலாங்கிறதுக்கு உண்டான ஒரு சரியான தருணத்துக்காக அவங்க வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நம்ம வந்து பைலேட்ரல் டாஸ்க் போகிறோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த சைடு வந்து எல்லையில் நீங்கள் இப்படி பதட்டத்தை உண்டு பண்ணும்போது நாங்கள் எப்படி பைலேட்ரல் டாஸ்க் கூட வச்சுக்கலாம்னா, நோ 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 நோ, அதை பற்றி பேசாதீங்க, அது தனி டிபார்ட்மெண்ட், இது தனி பேச்சுவார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அஜெண்டாக்குள்ள தான் நம்மளை கொண்டு வருவாங்க. சரி, இப்போ அந்த சைடு டிஃபென்ஸ் சைடில் இருக்கக்கூடிய இதுக்குள்ள நம்ம செக்யூரிட்டி டிஃபென்ஸ் அதுக்குள்ள போய் பேச்சுவார்த்தை பண்ணோம்னாக்க நீங்கள் சொல்றது எல்லாத்தையும் நாங்கள் எதுவுமே நாங்கள் நம்மளுடைய பேச்சுவார்த்தை அஜெண்டாக்குள்ள கொண்டு வர மாட்டோம். நாங்கள் சொல்றதை மாத்திரம் தான் அஜெண்டாக்குள்ள கொண்டு வருவோம். இதுக்குள்ள பேசுவோம். கடைசியில் நீங்கள் எங்கள் சைடு ஒத்து வந்தால் தான் அது பேச்சுவார்த்தை வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். மியூச்சுவலாக வந்து நம்ம வந்து மியூச்சுவல் பெனிஃபிட்டுக்குள்ள போக மாட்டோம் அப்படிங்கிறதுல அவங்களுடைய நிலைப்பாடு ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அதனால சைனா வந்து தனக்கு சாதகமான சூழல் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாக்க அவங்க பிசினஸ் பைலேட்டரலை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. சண்டையை போட்டு எல்லை விரிவாக்கம் பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய பாலிசியாக இருக்கும். இந்தியாவோட பாலிசியை பொறுத்த வரைக்கும் எல்லை விரிவாக்கத்துக்கு சண்டை போடுறதுக்கு கிடையாதுங்கிறது இந்தியாவோட தொன்று தொட்டு இருக்கக்கூடிய ஒரு பாலிசி. ஆனால் நம்மளோட எல்லைக்கு ஒரு ப்ராப்ளம்னு வந்துச்சுனாக்க செல்ஃப் டிஃபென்ஸுக்கு சண்டை போடுவோங்கிறது இந்தியாவோட பாலிசி. இப்போ இந்தியாவோட பாலிசி நம்ம வந்து செல்ஃப் ரிலையன்ஸ்குள்ள இல்லாட்டி செல்ஃப் டிபெண்டன்ஸ்குள்ள நம்ம வந்து போகாமல் நம்ம எந்த சண்டைக்கும் போகக்கூடாது அப்படிங்கிறது இந்தியாவோட பாலிசி. ஏன்னா இப்போ வந்து பார்த்தோம்னாக்க இந்தியாவோட இப்போ சைனாவோட பிஸ்னஸ் பைலேட்ரல் இதை பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க வாஜ்பாய் கவர்மெண்ட் பீரியட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட் சர்ப்ளஸ் இருந்துச்சு. இந்தியா சீனாவோட பைலேட்ரல் சீன வர்த்தகம் பொருளாதார இந்த வர்த்தகம் பிஸ்னஸில் வந்து பார்த்தோம்னா ட்ரேட் சர்ப்ளஸ் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 100 பில்லியனை கடந்து போய்கிட்டு இருக்கு பிஸ்னஸ். அது டெபிசிட்ல வந்து கிட்டத்தட்ட 60-70 பில்லியன் டெபிசிட்ல போய்கிட்டு இருக்கு. அவன்கிட்ட வந்து நம்ம வந்து ரெண்டு பேத்துக்கும் சேர்ந்து 100 பில்லியன் இருக்கு. ஆனால் நம்ம அவனுக்கு ஏற்றுமதி செய்யறது என்னமோ 30 பில்லியனாக தான் இருக்கு. இறக்குமதி பார்த்தோம்னாக்க கிட்டத்தட்ட ஒரு 60-70 பில்லியன் கிட்டக்க நமக்கு வந்து போய்கிட்டு இருக்கு. இது வந்து OECல நீங்கள் வந்து அதை பார்க்கலாம், அந்த டேட்டாவை அக்சஸ் பண்ணி பார்க்கலாம். சரி, இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா சைனா வந்து ரெண்டு பாதையில தெளிவாக தனித்தனியாக போகும். ஒன்று வந்து வர்த்தகத்தை இழக்காது, இது ஒரு பாதை. இன்னொன்று எல்லை விரிவாக்கம், எல்லையில் பதட்டத்தை தணியாமல் இருக்கிறது அப்படிங்கிறது இது ஒரு அடுத்த பாதைக்குள்ளே நம்ம போய்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த ரெண்டுத்துலையுமே அவங்க செஞ்சுட்டு இருப்பாங்க. எந்த இடத்துல ஒரு சாதகமான சூழல் வருதோ அந்த இதுக்கு வந்து போருக்கான சாதகமான சூழல் வந்துச்சுன்னா போருக்கான சாதகமான இதுக்குள்ளே போயிடுவாங்க. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவாக ஒரு விஷயத்துல இருக்காங்க. நம்ம சுயசார்பு நிலையை அடையிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து சண்டைக்கு போகக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. நம்ம சண்டைக்கு போக போகிறது இல்லை, சுயசார்பு நிலையை அடையணுங்கிறது தான் நம்மளுடைய டெவலப்மெண்ட்டுக்குள்ள ஃபோக்கஸ் பண்ணுறதா நம்மளுடைய பாலிசியாக இருக்கு. ஆனால் சண்டை திணிக்கப்படும் போது பதிலடி கூட கொடுக்க மாட்டேன், நான் இப்போ பேச்சுவார்த்தை தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றது நியாயம் இல்லை. அப்போ பதிலடி கொடுப்போம். அதுக்கு முன்னாடியே அந்த மாதிரியான பதிலடி கொடுக்க வேண்டிய சூழல் சைனானால ஏற்பட்டது அப்படின்னு சொன்னாக்க நம்ம அதுக்கு முன்னாடியே சுயசார்பு நிலை செல்ஃப் டிபெண்ட் இப்போ இதை வந்து ஸ்டேட்டஸை வந்து நம்ம அடையணும், ஸ்டேஜை அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு பொருளாதாரத்தில் வந்து நம்ம வந்து ரொம்ப பெருசாக வந்து அந்த இண்டஸ்ட்ரியலைசேஷன்லாம் விரிவாக்கம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுலேயும் ரேபிட்னு ரொம்ப வேகமாகவே விரிவாக்கம் பண்ணிட்டு இருக்கிறதுக்கான முக்கியமான காரணம் இதுதான். ஏன்னா சைனாவை நம்ப முடியாது, எப்போ வேணும்னாலும் திடீர்னு சண்டைக்குள்ளே கொண்டு வந்துருவான் அப்படிங்கிறது. அதுக்காகத்தான் நம்ம இவ்வளோ தூரம் பண்ணிட்டு இருக்கிறோம். நாளைக்கு சண்டேன்னு வந்ததுக்கு பிறகு போஸ்ட் ரிஃபார்ம்ல வந்து நம்மளுடைய ஜிடிபி அடி வாங்குதுன்னா கூட ஒரு 13% ஜிடிபியை வந்து பாசிட்டிவாக ஏற்றி வச்சுட்டு அதுலேருந்து பாதி அடி வாங்கினா கூட இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலையில நம்ம இருப்போம். அந்த சூழலில் தான் இருக்கணுமே தவிர்த்து பெரிய லெவலில் நம்ம அடிப்படை தேவைக்கே கஷ்டப்படக்கூடிய சூழலுக்குள்ள வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு அப்ஜெக்டிவோட தான் கவர்மெண்ட்டோடைய நகர்வுகள் இருக்கு அப்படிங்கிறத தான் நான் புரிஞ்சுக்கிறேன் கவர்மெண்ட்டோடைய நகர்வுகளை அப்சர்வ் பண்ணும்போது. சரி, இப்போ இந்த சைனாவோட போர் ஓட ஹிஸ்ட்ரி நம்ம பார்ப்போம். இந்த சைனாவோட போர் ஹிஸ்ட்ரி இது வரைக்கும் சைனா இவ்வளோ பெரிய பிம்பம் பேசிட்டு இருக்கிறாங்களே, இவங்க எத்தனை சண்டை தாண்டா போட்டிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 1, 2, 3, 4, 5 சண்டை ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ். நம்மள 1945க்கு பிறகு அந்த 5 சண்டை தான் போட்டிருக்காங்க. அதுல 2 இந்தியாவோட, 1 திபேத்து, 1 ரஷ்யாவோட, 1 வியட்நாமோட. ஆனால் விக்கிபீடியாவில் போய் பார்த்தோம்னாக்க நிறைய போட்டிருப்பான். அந்த நிறைய போட்டிருக்கிறது எல்லாமே அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டது. அங்கே வந்து பார்த்தோம்னாக்க ரெண்டா கட்சி வந்து ரெண்டா பிரிஞ்சிருக்கும். ஒன்று வந்து பார்த்தோம்னா லிபரல் கம்யூனிஸ்ட்னு சொல்லிட்டு அப்படி ஒரு கட்சி இருக்கும். இன்னொன்று வந்து சைனா இப்போ இருக்கக்கூடிய இந்த சைனா கம்யூனிஸ்ட்னு தனியாக இருக்கும். இவன் வந்து அவனை பூரா காலி பண்ணுறதுக்காக போட்ட சண்டையிலெல்லாம் போட்டு அது மாதிரி பண்ணி வச்சிருப்பாங்க. இப்போ எப்படி வந்து இதில் இன்க்ளூட் ஆயிருக்காது நிறைய இந்த எல்லை விரிவாக்கம் பண்ணதுக்காக பண்ணின சண்டேன்னு இல்லாமல் இவங்க என்க்ரோச்மெண்ட்டுக்கு உள்ளே வந்ததெல்லாம் வந்து இதுக்குள்ளே லிஸ்ட் ஆயிருக்காது. ஒரு போரா வெடிச்ச சூழல் இந்த மாதிரி இதில் லிஸ்ட் ஆயிருக்கும். அந்த ஹிஸ்ட்ரி எனக்கும் தெரியாது, விக்கிபீடியாவில் என்ன இருக்கோ அதை தான் நம்ம சொல்கிறோம். இப்போ இவன் என்ன பண்ணுறான், 1950 திபேத்தை பிடிக்கிறாங்க. திபேத்தை பிடிச்சிட்டாங்க. திபேத்தை வந்து ஒரு வருஷத்துலேயே 2 வருஷத்துலேயே பிடிச்சிட்டான்னு வச்சுக்கோமே. அப்போவே இந்தியன் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய ராணுவ மக்கள் வந்து சொல்கிறாங்க, அறிவு சார்ந்த மக்கள் சொல்கிறாங்க, திபேத்தை பிடிச்சிட்டான்னா எல்லை வந்து இந்தியாவோட வந்துடும், இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் நேரடியாக வந்து பார்டர் இதுக்குள்ளே வந்துடும். அதுக்கப்புறம் இந்தியாவோட அவன் சண்டை போடுறது ஈஸின்னு சொல்லும்போது அன்றைக்கி கவர்மெண்ட் அதுக்கு தயாராக இல்லை. மேற்கொண்டு பஞ்சசீல கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு போய் பேசினாங்க. அவன் கொள்கை பேசி முடிச்சுட்டு வந்த ரெண்டாவது வாரத்திலேயே பார்டர் டிஸ்பியூட்டை போட்டு 1962 வந்து சண்டையை போடுறாங்க. அந்த சண்டையில் இந்தியா தோற்று போகுது, சைனா ஜெயிக்குது. அப்படி ஜெயிக்கும் போது அவன் பிடிச்சது தான் நம்மளுடைய லடாக் ரீஜனில் ஒரு பாதி, அந்த காஷ்மீரில் கொண்டை இருக்கு பார்த்தீங்கன்னா, அது ஒரு கொண்டையை பிடிச்சிட்டான். அது அவனுக்கு ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷன். அவன் ஒரு கொண்டையை பிடிச்சிட்டான். அப்படி பிடிச்சிட்டான், அதை வந்து அவன் அக்ஷாய் சின் அப்படின்னு அவன் அது ஒரு பேர் வச்சுட்டான். சரி, அதோட விட்டானா அப்படின்னு சொன்னாக்க அடுத்த 5 வருஷத்துல இந்த இடைப்பட்ட காலத்துல இந்தியா வந்து பாகிஸ்தானோட 3 சண்டை போட்டுருச்சு. கார்கில தவிர்த்து இந்த இடைப்பட்ட காலத்துல பாகிஸ்தானோட 2 சண்டை போட்டிருக்கு. 65, 63, 64, அப்புறம் 65ல ஒரு சண்டையை போட்டுட்டு இந்தியா ஆசுவாசமா உட்காந்து, பாகிஸ்தானோட நம்ம போட்டது ஜெயிச்சிட்டோம். இந்தியா ஆசுவாசமா உட்கார்ந்துருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் திருப்பி வந்து அருணாச்சல் பிரதேஷ் பக்கத்துல இவன் வந்து 1967 வந்து அந்த சண்டையை போடுறான். சண்டையை போடும்போது இந்தியா கொடுத்த பதிலடியில அவனுக்கு இழப்பு ஜாஸ்தி ஆன உடனே இந்த சைனாக்காரனுக்கே ஒரு சைக்காலஜி இருக்கும், தான் தோத்தோம் அப்படின்னு எஸ்டாப்ளிஷ் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக டக்குன்னு வந்து நம்ம போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பந்தத்துக்கு வந்துட்டு அவன் வந்து பிடிக்கணும்னு நினைச்ச அந்த நத்துலா சோலா அப்படிங்கக்கூடிய 2 ரீஜன்லேருந்து வித்ட்ரா பண்ணிக்கிட்டான். அது இந்தியாவுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தான். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஜெயிச்சிட்டோம், அவனை பொறுத்த வரைக்கும் சைனாவை பொறுத்த வரைக்கும் தோத்துட்டு பின்வாங்கி போயிட்டான்.
சரி, சும்மா இருக்க வேண்டியதானே. அடுத்த ரெண்டாவது வருஷமே ரஷ்யாவோட போய் சண்டை போடுறான். ரஷ்யா அன்னைக்கு சோவியத் யூனியனாக இருந்துச்சு. அங்கேயும் பார்டர் டிஸ்பியூட் தான், அவனை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும். அதெல்லாம் மேப்பில் நம்ம பார்ப்போம். இப்போ இந்த இடத்துல சண்டையை போடுறான். ரஷ்யா நல்ல செமத்தியாக அடி கொடுத்துட்டாங்க, டிஃபீட் ஆகிப்போச்சு. இது அவனுக்கு ஒரு பெரிய பாடம் ஆகிப்போச்சு. இதில் தான் அவன் தோத்தது. பாக்கி எல்லாத்துலேயும் தோக்கிறதுக்கு முன்னாடியே வித்ட்ரா பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கடுத்து சும்மா இருக்க வேண்டியதானே, வியட்நாமோட சண்டையை போட அங்கேயும் வியட்நாமும் சரியான பதிலடி கொடுக்க உடனே தோத்தோங்கிற இது இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக வித்ட்ரா பண்ணிக்கிட்டு அவன் அப்படியே உள்ள வெளியில வரான். வெளியில வந்துட்டு ஒரு 91 டயத்தில் வெளியில வந்துடுறான்னு வச்சுக்கோமே. இதுதான் இந்த காலகட்டங்களில் இவனுடைய அனுபவம். அப்போ இவனுக்கு உண்மையிலேயே சண்டை போட்ட அனுபவம் அப்படின்னாக்க திபேத்தில் இராணுவமே இல்லாமல் பிடிச்சது சண்டை கிடையாது, இவன் போய் என்க்ரோச்மெண்ட் தான் பிடிச்சான். அதுக்கப்புறம் இந்தியாவோட சண்டை போட்டது, சோவியத்தோட சண்டை போட்டது, வியட்நாமோட சண்டை போட்டதுன்னு நாலே நாலு அனுபவம் தான் இருக்கு. மிச்ச இடத்துலலாம் ராணுவம் இல்லாத நேரத்தில், இல்லாட்டி பைல்வான் போய் ஓமக்குச்சி நரசிம்மனை போய் அடிச்ச அந்த சூழல்ல தான் சண்டையா இருக்கே தவிர்த்து சமபலத்தில் இருக்கக்கூடிய சண்டை அவன் பண்ணலை. அப்படி பண்ணாதும் போது தோத்துட்டோம் அப்படிங்கிற இமேஜும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இதுல நிறைய தகவல் இருக்கு. இப்போ இந்த 10 வருஷ காலகட்டங்களில் நமக்கு 3 தகவல்கள் இருக்கு. அதுல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, பூட்டான்ல சிக்கன் நெக்ல போய் உட்காந்துக்கிறது. அவன் அதை பிடிச்சிட்டான்னா நமக்கு இந்த சைடு இருக்கக்கூடிய நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸை ஃபுல்லாக காலி பண்ணி விட்டுருமா, அவன் பிடிச்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. அங்கே நம்ம இந்திய போர் வீரர்கள் போயிட்டு அவங்கள ஃபர்தராக முன்னேறவே விடாமல் பின்வாங்க வச்சுட்டாங்க, ஒரு ஃபயரிங் இல்லாமல். இது ஒரு பிரேவரி. இது ரொம்ப நாள் கழிச்சு சைனா 1967க்கு பிறகு இந்தியாவை இப்படி ஒரு பலமாக பார்க்குறாங்க. அதுக்கு அடுத்தது கல்வான். இந்த மாதிரி வந்து ஒரு 3 இது வந்து நடந்தது. இப்படி நடந்தும்போது இந்தியா கொஞ்சம் பலமாக இருக்குது, பழைய இந்தியா இல்லை அப்படிங்கிறத அவன் புரிஞ்சுக்கிட்டான். சரி, சைனாவோட என்ன போர் தந்திரம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னாக்க, எல்லையில பதற்றத்தை கொண்டு வரணும், அது சுற்றி ஒரு பேச்சுவார்த்தை கொண்டு வரணும், அந்த பேச்சுவார்த்தையில பணியை வைக்கணும். பணிச்சிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த சண்டை போடுறதுக்கு முன்னாடி, இந்த பதற்றத்தை கொண்டு வர்றதுக்கு முன்னாடி அவன் கண்ணு வச்சிருக்கக்கூடிய லொகேஷன்ஸுக்கு எல்லாத்துக்கும் வந்து பேரை வந்து சைனா பேர் வச்சிடுறது. அப்படி பேரை வச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க இதெல்லாம் எங்களோடதுன்னு ரொம்ப நாளாக கிளைம் பண்ணிக்கிட்டு இப்படி தான் எல்லையோட பதட்டத்தை உள்ள கொண்டு வருவான். அப்படி எல்லை பதட்டத்தை உள்ள கொண்டு வரும்போது அவன் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு டெக்னிக் பேர் சலாமி ஸ்லைசிங். இந்த சலாமி சைசிங்னாக்க பார்டர் இருக்கு, ரெண்டு பேத்துக்கான ரீஜன் இருக்கு அப்படின்னு சொன்னா ஒரு 10 கிலோமீட்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. 10 கிலோமீட்டர் உள்ள வந்துடுறது. உடனே இவங்களும் பதிலடி, ஆப்பனன்ட் கண்ட்ரியும் பதிலடி கொடுக்கும் போது சரி நம்ம பேச்சுவார்த்தை பண்ணிக்குவோம், நாங்கள் 5 கிலோமீட்டர் போய்க்கிறோம், நீங்க 5 கிலோமீட்டர் போய்க்கங்கன்னு சொன்னாக்க இவன் 5 கிலோமீட்டர் போனா 10 கிலோமீட்டர் அட்வான்ஸ் ஆகிட்டு 5 கிலோமீட்டர்ல நின்றுட்டு இருப்பான். 5 கிலோமீட்டர் இது எங்களோடதுன்னு சொல்லிட்டு எல்லையை சுருக்க ஆரம்பிச்சிருவான். இது சலாமி சைசிங். இது ரொம்ப காலமாக அவன் பண்ணிட்டு இருக்கிறான். அப்புறம் எக்கனாமிக் வார். ஒரு இண்டஸ்ட்ரி வந்து இப்போ இந்தியாவில் ஒரு இண்டஸ்ட்ரி டெவலப் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்தியாவில் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணத்தை உண்டு பண்ணுறதுக்காகவே நிறைய விஷயங்கள் செய்வாங்க, நிறைய செஞ்சிருக்கிறாங்க, அதை நம்ம அனுபவப்பட்டிருக்கிறோம். அதனால நீங்கள் இங்கே எங்கள் கண்ட்ரியில் வந்து ஆரம்பிங்க அப்படிம்பாங்க. ஆரம்பத்தில் மன்மோகன் சிங் கவர்மெண்ட், அந்த காங்கிரஸ் கவர்மெண்ட் டயத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்தியா பாதுகாப்பு இல்லைன்னு நிறைய இண்டஸ்ட்ரி வராமல் இருந்ததுக்கான காரணங்கள் சொல்லப்பட்டது. அந்த டயத்தில் வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி காலகட்டங்கள்லாம் அது மாதிரி சொல்லப்பட்டுச்சு. அப்புறம் சைக்காலஜிக்கல் வார், இந்த economic war, psychological war, financial வார்ங்கிறதெல்லாம் common. ஆனால் இவனுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு எக்ஸ்க்ளூசிவிட்டின்னு பார்த்தோம்னாக்க salami sizing and renaming the locations தான். சரி சார், சைக்காலஜிக்கல் வார் அப்படின்னு சொன்னாக்க இந்தியா இது வந்து இப்போ இந்தியா சைனான்னு வச்சுக்கோமே, சைனா சூப்பர், இந்தியா வந்து மட்டம். நான் இப்போ 2 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன் தான். அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சைனாவோட சண்டை வந்துச்சுனாக்கா எப்படி அவன் பெரியதா என்னென்னமோலாம் வச்சிருக்கிறானே அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவுக்கு ஈக்குவலாக கவுண்டர் பண்ணுறதுக்கு இருக்குது. எனக்கு வெப்பன்ஸை பற்றின பெரிய அனுபவம் கிடையாது, நாலேஜும் கிடையாது. ஏன்னா எனக்கு அதை பற்றி தெரியாது. ஆனால் கவுண்டர் பண்ணுறதுக்கான வெப்பன்ஸ் அவனுக்கு ஈக்குவலாக நம்மகிட்ட இருக்குது அப்படிங்கிறது மாத்திரம் எனக்கு தெரியும் அப்படின்னு நம்ம சொன்னோம். இப்போ ஃபினான்ஷியல் வார் அவன் என்ன செய்வான்? இப்போ அதை எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. பாகிஸ்தானுக்கு கடன் கொடுக்கறது, ஸ்ரீலங்கா கடன் கொடுக்கறது, இது மாதிரி ஆப்பிரிக்கன் நேஷன் கடன் கொடுக்கறது, ஈவன் வந்து இந்த மாதிரி வேற எந்தெந்த கண்ட்ரீஸ்க்குலாம் கடன் கொடுத்து அவனை வந்து காலி பண்ணிட்டு அங்கேருந்து எடுத்துக்கிட்டு அப்படியெல்லாம் கொண்டு வர்றதும் அவனோட ஒரு போர் தந்திரமா இருக்கும். இந்த அளவுக்கு ஒரு சீப்பான விஷயத்த வேற கண்ட்ரி யூஸ் பண்ணுமா அப்படிங்கிறது நமக்கு யோசிக்காது. ஆனால் இவன் இது வரைக்கும் சண்டை போட்டதுலேயே எக்ஸப்ட் ரஷ்யா வார், இந்த ரஷ்யா வார் இருக்குறீங்களே, அந்த ரஷ்யா வார், அதே சமயத்தில் 1962 அண்ட் 67 இருக்கக்கூடிய இந்தியா வார், இந்த ரெண்டு இந்த டயத்தில் வந்து வேற ஆமாம் வியட்நாமோட சண்டை போடும்போது அதே சமயத்தில் மங்கோலியர்களை பிடிக்க போகும்போதும் திபேத்தை பிடிக்க போகும்போதும் இவன் ஃபாலோ பண்ண ஒரு காமனாலிட்டி என்ன இருக்குது அப்படின்னு சொன்னாக்க, அமெரிக்கா வந்து சப்போர்ட் அந்த கண்ட்ரிக்கு வரும் அப்படின்னு சொன்னாக்க அந்த கண்ட்ரி அமெரிக்காவோட கவனத்தை வேற பக்கம் திசை திருப்பி விட்டுட்டு இந்த சைடு அடிக்கணும். இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, அவனுக்கு வந்து ஆப்ஷன் வந்து இப்போதைக்கு இந்தியாவோட சண்டை போடணும், இல்லாட்டி தைவானை கேப்சர் பண்ணணும். இந்த ரெண்டு விஷயத்துல இப்போ தைவானை தொட்டா அமெரிக்கா நேரடியாக உள்ள ஃபுல் ஃபிளெஜ்டாக அவங்களுடைய டிஃபென்ஸ் இறக்கிடுவாங்க. ஓகே, இந்தியாவோட வந்துச்சுன்னா இந்தியாவும் சைனாவும் சண்டை போடட்டும், நம்ம இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணிக்குவோம்னு சொல்லி தான் வருவானே தவிர்த்து வேற பக்கமாக நேரடியாக களத்தில் இறங்குவாங்களாங்கிறது நம்ம சொல்ல முடியாது. அதனால அவன் என்ன பண்றான்னாக்க, வியட்நாமா இந்தியாவா எது வேணாலும் இருக்கட்டும், அமெரிக்காவை அந்த சைடு அவன் வந்து இது பண்ணி விடணும், டைவர்ட் பண்ணி விடணும். அப்போ ரஷ்யா யுக்ரைன், அப்போ யுக்ரைன் சைடு வந்து அமெரிக்கா நேட்டோ நிற்கும். இந்த சைடு அது பத்தாது, அது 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 பார்த்துக்கிட்டாங்க, அது அந்த மாதிரி பெருசாக எதிர்பார்த்தாங்க. யுக்ரைன் சைடில் வந்து நீங்கள் சண்டை போட்டுக்குங்கப்பா, நாங்கள் ஆயுதம் மாத்திரம் அனுப்புகிறோம்னு சொல்லிட்டு ஒதுக்கி விட்டாங்க. அதுக்காகத்தான் இவன் என்ன பண்ணுறான்னாக்க, மிடில் ஈஸ்ட்ல வந்து அண்ட்ரஸ்ட்டை கொண்டு வந்தா இஸ்ரேலுக்கு பிரச்சனைனாக்க அமெரிக்காவோட கவனம் ஃபுல்லாக அங்கே இருக்கும், நம்ம இந்த சைடு சாதிக்கலாம் அப்படின்னு நினச்சி போயிட்டு இருக்காங்க. இது எல்லாருக்கும் ஊரறிஞ்ச ரகசியம். அமெரிக்காவுடைய பலம் வந்து ஒரே டயத்தில் 6 நிலைகளில் சண்டை போடுற அளவுக்கு அவனுக்கு ரிசோர்சஸ் இருக்கு. எல்லாத்துக்கும் தனித்தனி பிரிவாக தான் இருக்கும். அது வந்து ஒரு சண்டையில தான் கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. 6 நிலைகளில் தனித்தனியாக அவங்க ஒரே டயத்துலேயே சண்டை போட முடியும். ஒரு ரிசோர்சஸ் வச்சு தான் இன்னொரு ரிசோர்சஸ் இங்கே இருக்கிறத தான் அங்கே நவுத்தணும் அப்படிங்கிற நிலை அவங்களுக்கு கிடையாது. இது ஊரறிஞ்ச ரகசியம். சரி, இப்போ இந்த சைனா வந்து ஆரம்பத்தில் எப்படி இருந்தான், இப்போ எப்படி இருக்கான் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ இதுதான் ஆரம்பத்தில் இருந்த சைனா. அதுக்கப்புறம் அவன் என்ன பண்றான், மங்கோலியர்களை கொண்டு போய் பிடிக்கிறான். மங்கோலியர்களுடைய எல்லை இவ்வளோ தூரம், இந்த ப்ளூ கலர்ல இருக்கக்கூடியது மங்கோலியர்களுடைய எல்லை. இப்படி இவ்வளோ பெரிய எல்லையா இருந்த இந்த மங்கோலியர்களுடைய எல்லையை வந்து சைனா என்க்ரோச் பண்ணிட்டு மங்கோலியர்களுடைய எல்லையை இங்கே சுருக்கி வச்சுட்டு இங்கே ஆக்குபை பண்ணியாச்சு. அதே மாதிரி இங்கே ஏதோ ஒரு கண்ட்ரி, அது கிட்டத்தட்ட ரஷ்யா அந்த சைடு ஏதோ இருக்கும் போல இருக்கு, இதையும் ஆக்குபை பண்ணிட்டான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னாக்க இந்த சைடு ஆக்குபை பண்ணியிருக்கிறான். இந்த சைடு இந்தியா, இது திபேத், இந்த கலர்ல இருக்கக்கூடிய இந்த ஸ்கை ப்ளூல இருக்கக்கூடிய இது வந்து திபேத். திபேத் ஆக்குபை பண்ணிட்டு இந்தியா சைனாவோட எல்லை எங்க இருந்தது பாருங்க. இந்தியா சைனாவோட எல்லை நேரடியா இந்த இடத்துல இல்ல. இந்த இடத்துல இருந்த எல்லையை இப்ப சைனா இது திபேத் ஆக்குபை பண்ண உடனே இங்க ஓடியாந்துருச்சு.
இங்கே ஓடியாந்துருச்சு. 1962 பிடிச்சது தான் சியாச்சின். இந்த இடம் நம்மளோட இதை பொறுத்த வரைக்கும் லடாக்கு, நமக்கு வந்து நம்மளுடைய லடாக் சைடு தான் இது. அதுக்கப்புறம் வந்து தர்கிஸ்தான், அதையும் கொண்டு போய் பிடிச்சி இப்போ சைனா வந்து இந்த இடத்துல மங்கோல் இல்லாமல் சைனா இவ்வளோ தூரம் பெருசாக பண்ணிக்கிட்டே இருக்கிறான். சரி, இந்தியாவோட சண்டை போடணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது பார்த்தோம்னாக்க, இந்தியாவோட சண்டை போடுறதுக்கு அவன் ரொம்ப காலமாக தயாராகிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அவன் ரொம்ப காலமாக தயாராகிட்டு இருக்கிறான். கிட்டத்தட்ட PV Narasimha Rao காலத்துக்கு பிறகு, அவங்களுடைய ஆட்சி காலத்துக்கு பிறகுலேருந்தே அந்த தயாராகிக்கிட்டு இருக்கிறான். அந்த கார்கில் வாரில் நம்ம ஜெயிச்சதுக்கு பிறகுலேருந்தே அவன் தயாராகிட்டு இருக்கிறான். அவன் யூஸ் பண்ணக்கூடிய ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு சொன்னாக்க, சைனாவோட ஸ்ப்ரிங் ஆஃப் பேர்ல் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணினாங்க. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக வந்தது இந்த மன்மோகன் சிங் கவர்மெண்ட் நடந்த காலகட்டங்களில் வந்தது பெல்ட் அண்ட் ரோட் BRI. இந்த பிஆர்ஐக்கு இந்தியா வந்து சம்மதிக்கவே இல்லை. நல்ல காலம் அந்த இடத்துல சரியான முடிவு, பிரைம் மினிஸ்டர் வந்து நோ அப்படின்னு சொல்லிட்டார். சொன்னதுனால தான் நம்ம பிஆர்ஐ பெல்ட் அண்ட் ரோடு வந்து நம்ம சைடில் வரல. இப்போ அவன் பெல்ட் அண்ட் ரோடை எப்படி கொண்டு போனான்? இந்த சைடு வந்து சியாச்சின் வழியா பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் வழியா பெல்ட் அண்ட் ரோடை கொண்டு போயிருக்கிறான். நம்ம வந்து அவன் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் வந்து POK, அது வந்து பார்த்தோம்னாக்க டிஸ்பியூட் லேண்டை அவன் ரோடு போட்டது, டிஸ்பியூட் லேண்டில் ரோடு போட்டது, அது அவனுடைய ரிஸ்க், நம்ம அதில் ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ இந்த மாதிரியானது இருக்கு. சரி, இந்த ஸ்ப்ரிங் ஆஃப் பேர்ல் அதுக்கு இந்தியா கொடுத்த கவுண்டர் வந்து சாகர்மாலா. அது மன்மோகன் சிங் கவர்மெண்ட் பீரியட்லேயே ஆரம்பிச்சாங்க சாகர்மாலா. இது எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த மேப்ல இருந்து பார்ப்போமே. இந்தியாவை சுற்றி இந்த சைடு பாகிஸ்தானா அவங்க பிடிச்சி வச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் திபேத்தை பிடிச்சி இந்த எல்லைக்குள்ளே வந்துட்டாங்க. நேபாளோட எல்லையை சுருக்கிறதுக்கு தான் நேபாள் கம்யூனிஸ்ட் பார்ட்டியை உள்ளே கொண்டு வந்துட்டு மன்னராட்சி முறையை முடிச்சு விட்டுட்டு இப்போ அங்கே வந்து கம்யூனிஸ்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்லாம் சொல்லி இப்படி அந்த சைடு ஒரு அரசியல் மாற்றத்தை கொண்டு வந்தாங்க. பூட்டானை பிடிக்கிறதுக்கு தான் இந்த மோடி கவர்மெண்ட் வந்ததுக்கு பிறகு ஃபர்ஸ்ட் ஸ்பெல்லுலேயே பூட்டானை பிடிக்கிறதுக்கு இங்கே வந்து உட்காந்துக்கிட்டாங்க, சிக்கன் நெக்கில் வந்து உட்காந்துக்கிட்டாங்க. அப்போ இப்போ இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் தான் வந்து டிஃபென்ஸ் மினிஸ்டராக இருந்தாங்க. அந்த காலகட்டங்களில் நம்ம ஃபயரிங்கே இல்லாமல் நம்ம பூட்டானோட எல்லையை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். பூட்டானோட எல்லையை நம்ம தான் ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம வந்து உட்காந்து அவங்கள விரட்டி அடித்தோம். இப்போ அவனுடைய கண்ணு வந்து இந்த பச்சை கலராக இருக்கக்கூடிய இந்த ஹெச்னு இருக்கக்கூடிய இந்த இடம் வந்து அருணாச்சல் பிரதேஷ், இதை பிடிக்கணுங்கிறதான் அவனுடைய கண்ணு. சரி, இப்போ இதுக்கு அவன் என்ன பண்ண, அந்த சைடு ஸ்ரீலங்கா, இந்த சைடு மியான்மர், இப்படியே வரிசையாக எல்லா போர்ட்டு கோஸ்டல் ரீஜனை ஃபுல்லாக அவன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி வச்சுக்கிட்டே வந்தான். இந்த இடத்துல நம்ம வந்து மன்மோகன் சிங் கவர்மெண்ட் காலகட்டங்களில் வந்து எக்ஸ்டர்னலாக வந்து ஒரு கவுண்டர் அட்டாக் கொடுக்க விட்டுட்டோம், தவறிட்டோம் தான் நம்ம சொல்லணும். ஆனால் இன்டர்னலாக டிஃபென்ஸ் மெக்கானிசம் அவங்க ஒர்க் பண்ணாங்க. இந்த ஈஸ்ட் காஸ்ட் ரோடெல்லாம் அந்த டயத்தில் தான் போட்டு எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணாங்க. இது டிஃபென்ஸ் மெக்கானிசமை தவிர்த்து அட்டாக் மெக்கானிசம் ப்ரோஆக்டிவாக வராது. அதுக்கப்புறம் வந்தது தான் ப்ரோஆக்டிவாக வரும்போது மாலத்தீவில் அவன் ஒரு தீவு வச்ச மாதிரி நம்மளும் ஒரு தீவு கவுண்டரில் வச்சுட்டோம். இப்போ ஸ்ரீலங்காவில் அவன் வந்து அம்பந்தோட்டா வாங்கின மாதிரி நம்ம வந்து ஒரு ஏர்ஃபோர்ஸும் இந்த சைடு யாழ்ப்பாணத்தோட திருகோணமலை சைடு பேசிகிட்டு இருக்காங்க. அது நடக்காட்டியும் கூட ஏர்ஃபோர்ஸ் நம்ம அந்த இடத்துல கொண்டு வந்து வச்சுட்டோம். எது இந்த இவர் நம்ம இப்போ கடைசியாக ஒரு பிரசிடென்ட் இருந்தார், அந்த பிரசிடென்ட் பேரில் இருக்கக்கூடிய ஒரு ஏர்ஃபோர்ஸ், அவர் பேர் மறந்து போச்சு, அந்த ஏர்ஃபோர்ஸை வந்து அந்த ஏர்ஃபோர்ஸை இப்போ வந்து நம்ம தான் லீஸுக்கு எடுத்திருக்கிறோம், இந்தியா தான். இதுக்கப்புறம் வந்து நம்ம அந்தமான் நிக்கோபர் தீவுகளை வச்சுட்டு மியான்மர்லேருந்து இந்த சைடு இந்தோனேஷியா வரைக்கும் நம்ம கவுண்டர் பண்ணுறதுக்கான முயற்சியில் இருக்கிறோம். இப்போ நம்ம பிலிப்பைன்ஸு அண்டு மியான்மரில் கூட நம்ம வந்து ஏதோ ஒரு சம் போர்ட் வாங்கியிருக்கிறோம். பிலிப்பைன்ஸ் சைட்டில் வந்து ஏதோ ஒரு போர்ட்டை வந்து லீஸ்க்கு எடுத்திருக்கிறோம், அம்பானி குரூப் வந்து எடுத்திருக்கிறாங்க. அது வந்து நமக்கு வந்து ஒரு சாதகமான ஒரு சூழல் இருக்குது. இப்படி தான் நம்ம வந்து எக்ஸ்டர்னலாகவும் கவுண்ட் கொடுத்தோம். சரி, இப்போ அடுத்தாப்புல இந்த பெல்ட் அண்ட் ரோடு வரும்போது இந்த வரைபடம் வந்து பெல்ட் அண்ட் ரோடு, இந்த பெல்ட் அண்ட் ரோடு கருப்பு கலர் கோடு ஃபுல்லாக பெல்ட் அண்ட் ரோடு அப்படியே வந்துச்சுன்னா துருக்கி வரைக்கும் வந்துச்சுன்னா யூரோப் கண்ட்ரீஸ்க்குள்ளே ஈஸியாக உள்ள நுழைஞ்சிருவான். இதுக்காகத்தான் நம்ம இந்த G20ல வந்து இதுக்கு ஒரு கவுண்டர் கொடுக்குறோம். அந்த பெல்ட் அண்ட் ரோடு வேண்டாம், நம்ம வந்து அமெரிக்கா யூரோப் கண்ட்ரீஸ்லாம் சேர்த்து நம்ம ஒரு பெல்ட் அண்ட் ரோடு நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணுவோம், ஆஃப்ரிக்காலாம் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 75,000 கிலோமீட்டருக்கு நம்ம வந்து ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி இனிமேல் அது ஃபண்டிங் எக்ஸிக்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு அது போய்கிட்டே இருக்கும். ஸோ இப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த சைனாவோட இதில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, சைனா வந்து நம்மளோட யுத்த களம் எதுவாக இருக்கும், இந்தியா சைனா வார் வந்ததுன்னா யுத்த களம் எதுவாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா, சைனா ப்ரிஃபர் பண்ணக்கூடிய யுத்த களம் அருணாச்சல் பிரதேஷ், ஆனால் இந்தியா ப்ரிஃபர் பண்ணக்கூடிய யுத்த களம் திபேத். இப்போ இந்த மேப்ல நம்ம பார்த்தோம்னா சைனாக்கு ஹெச்ங்கிற பாயிண்ட் வந்து அருணாச்சல் பிரதேஷ். இந்த இடத்த அவங்க பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த பாக்கி இருக்கக்கூடிய இந்த eastern state, north east ஸ்டேட்டை வந்து நம்ம இழக்கக்கூடிய சூழல் ஈஸியாக உருவாயிரும். நமக்கு இந்த சைடு வந்து போகக்கூடிய பாதையும் ரொம்ப கம்மி, முட்டுச்சந்தில் போய் நின்ன மாதிரி நின்று போயிடும். அதுக்கப்புறம் அவன் ஈஸியாக இந்த சைடு எக்ஸ்பேண்ட் பண்ணிடலாங்கிறது அவனுக்கு ஒன்று. பூட்டான் அடுத்து பிடிச்சிட்டான்னா இந்த சைடு எல்லாமே போயிடும். அவன் பூட்டானை மாத்திரம் பிடிச்சான்னா இந்த சைடு நம்ம இருக்கக்கூடிய 6-7 ஸ்டேட்டையும் இழக்கக்கூடிய சூழல் வரும். அதுக்கான முயற்சி இல்லை. அதனால அருணாச்சல் பிரதேசத்துக்குள்ள உள்ள கொண்டு வர்றதுக்கு அவன் இங்கே பார்க்கலாம். இது அவனுக்கு ஸ்ட்ராட்டஜிக் அட்வான்டேஜ். ஆனால் இந்தியாவுக்கு வந்து ஏன் நம்ம திபேத்துன்னு எடுக்கிறோம்னா, இங்கே இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய இந்த சீன எல்லை வந்து இங்கே ஓடி போயிடும். இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த சீன எல்லை இப்போ இங்கே ஓடிரும், நடுவில் திபேத்துன்னு வந்துடும். நாளைக்கு சைனா சண்டேன்னு போடணும்னா இந்த சைடு இருந்து வராது. இந்த சைடு டேரெக்டாக நேபாள் இருக்குது, பூட்டான் இருக்குது, அதை தாண்டி தான் நமக்கு இந்தியா நேரடியாக சண்டைக்குள்ளே வரணும். அப்படிங்கும்போது எல்லை சுருங்கிரும், நம்ம கொஞ்சம் ஈஸியாக நம்ம வந்து ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்கிறது இது ஒன்று. ரெண்டாவது, இந்த வாரம் நம்ம ஜெயிச்சிட்டோம்னாக்க நம்ம இழந்த இந்த அக்ஷாய்சன் அவையனோட பேரில் இருக்கக்கூடிய இந்த லடாக், நார்த் ஈஸ்ட் லடாக்கை வந்து நம்ம எகைன் திருப்பி பிடிச்சு போடலாம். இந்த இடத்த பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீருக்கு நமக்கு வந்து அந்த சைடு வந்து நமக்கு கொஞ்சம் ஈஸியான அக்சசிபிலிட்டி கிடைக்கும். அதனால நம்ம விரும்பக்கூடிய களம் இங்கே, சைனா விரும்பக்கூடிய களம் இது வந்து அவன் வந்து அருணாச்சல் பிரதேஷ் அதுதான் விரும்புகிறான். சரி, இப்போ இதுக்கு நம்ம என்ன கவுண்டர் எடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்க, அமெரிக்கா இந்தியா எல்லாமே இது வரைக்கும் உலக நாடுகள்லாம் ஒன் சைனா பாலிசி அப்படின்னு இருந்ததை இன்னைக்கு திபேத் லிபரலைசேஷன் அப்படிங்கிறதுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. தைவானையும் ஒன் சைனா பாலிசியோட சேர்க்கல. அதனால சைனா வந்து ஒன் சைனா பாலிசியை ஏற்றுக்கிட்ட நீங்க தைவானை நீங்க சப்போர்ட் பண்ணக்கூடாது, திபேத்தை பத்தி பேசக்கூடாது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறான். நீ சொல்லிக்கிட்டே இரு, தைவான் இப்போ வந்து அமெரிக்கா கையெழுத்து போட்டாங்க, சட்டமாயிருச்சு அமெரிக்கால. அதனால திபேத் வந்து லிபரலைசேஷன் அப்படிங்கிறத அவங்க வந்து முன்னெடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்தியாவோட சப்போர்ட் அவங்களுக்கு தேவை, இந்தியாவுக்கும் அமெரிக்காவோட சப்போர்ட் தேவை நம்ம ஸ்ட்ராட்டஜிக்கலாக இந்த ரீஜன்ல அட்வான்டேஜ் எடுக்கிறதுக்கு. தைவான் அதே மாதிரி நேரடியாக அமெரிக்காவோட சப்போர்ட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால அமெரிக்கா அதை பார்த்துக்கிறோம். சரி, இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், அவனுக்கு வந்து அவன் பாணியிலேயே நம்ம திருப்பி அடிக்க போறோம். எப்படி அடிக்க போறோம்னா, அவன் என்ன பண்றான், இருக்கக்கூடிய அந்த ஆப்போனன்ட் கண்ட்ரியோட எதிரி கண்ட்ரியோட பிளேசஸுக்கெல்லாம் அவன் ஒரு பேர் வச்சுட்டு ஆண்டாண்டு காலமாக இது எங்களுக்கு சொந்தம், அதனால நீங்கள் இதை விட்டு வெளியே இருங்க அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறான்னா, நம்ம என்ன பண்ண போகிறோம், திபேத்துக்கு ஒரு 30 பிளேஸுக்கான பேரை வந்து அதோட ஒரிஜினல் ஆர்ஜின் பேர், அதோட வரலாற்று பேரையே திருப்பி நம்ம வச்சு சைனாக்கு இது நீ வச்ச பேர் கணக்கு கிடையாது, இதுதான் அப்படின்னு சொல்லி இந்த பேர் வைக்க போறாங்க. இது அமெரிக்கா அரசாங்கமும் அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னா வேர்ல்டு மேப்லயே வேர்ல்டு ஃபுல்லாவே இப்படி தான் ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க. இது சைனாக்கு அவனோட பாணியிலேயே அவனுக்கு திருப்பி நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். இப்போ நம்மளுடைய யுத்த காலத்தை நம்ம திருப்பி இந்த இடத்துல கொஞ்சம் நம்ம தெளிவாக பார்க்கலாம். இந்த மேப்ல திபேத்தோட சைனாவோட எல்லை இங்கே இருந்தது, திபேத்தோட ஆக்குபைடு சைனா ஆக்குபைட் பண்ணின இந்த ரீஜன். இப்போ நம்ம இந்த இடத்துல சண்டை போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த எல்லை வந்து இங்க இருக்கக்கூடிய இந்த எல்லை வந்து அப்படியே இங்கே வரைக்கும் மாறிடும், இந்த இடத்துக்கு வந்து மாறிடும். அப்படி மாறுதுனாக்க நமக்கு எல்லையை வந்து நோட்டமிடக்கூடிய எல்லை வந்து சுருங்கி போயிடும். திபேத்தோட எல்லையை தாண்டி அந்த சைடு போய் சைனாவை நிப்பாட்டி விட்டுறலாம். அதுக்கப்புறம் அருணாச்சல் பிரதேசத்துலையும் பெரிய தொல்லை கிடையாது அப்படிங்கிறத நம்மளால இந்த இடத்துல புரிஞ்சுக்க முடியும். இப்போ அச்சாய்சின் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய லட்டாக்கையும் பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நம்மளுடைய இந்த கொண்டையை மீட்டு எடுத்துட்டோம். இப்போ இந்த கொண்டையை மீட்டெடுக்க வேண்டியதான் நம்மளுடைய பார்ட்டா இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய புரிதல். அதனால சண்டை வந்தது அப்படின்னு சொன்னாக்க இந்தியா ஜெயிச்சதுன்னா இந்தியாவுக்கு நல்ல அட்வான்டேஜ் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்தியா வந்து தனக்கான சப்போர்ட்டை அரசியல் ரீதியாக, ஜியோ பாலிடிக்ஸ் ரீதியாக அவங்க அதை தனியாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே சமயத்தில் நம்ம பார்க்க வேண்டியது வந்து என்னக்கா போஸ்ட் ரிஃபார்ம், இந்த உள்நாட்டு உற்பத்தியை வந்து நம்ம பெருக்கணும். அப்படி பெருக்கும்போது மாத்திரம்தான் போஸ்ட் ரிஃபார்ம் ஸ்ட்ராட்டஜிங்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக நமக்கு போகும். இப்போ குஜராத்தில் வந்து பூகம்பம் வந்த உடனே சரசரசரசன்னு ஒரு 2 வருஷத்துல ஒரு பெரிய லெவலில் அதை மாற்றினாங்க இல்லைங்களா, அது மாதிரி. சரி, இந்த போஸ்ட் வார் ரிஹபிலேஷன்ஸ் இது என்னென்னலாம் ரெக்கவரி, இது என்னென்னலாம் இருக்க முடியும் அப்படின்னு சொன்னாக்க இதை ஒரு 7 பாயிண்ட் 8 பாயிண்ட் 7 பாயிண்ட்டாக நம்ம வந்து பார்க்கலாம். அந்த 7 பாயிண்ட்ல வந்து ரீபில்டிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இது வந்து ஃபர்ஸ்ட் வந்துருது. அதுக்கப்புறம் ஸ்டிமுலேட்டிங் த டொமஸ்டிக் டிமாண்ட் இது ரெண்டாவது வந்துருது. இப்போ ரீபில்டிங் த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொன்னா எங்கெங்கெல்லாம் டேமேஜ் ஆயிருக்கு, இதில் இன்க்ளூடிங் டிஃபென்ஸோட சப்ளை செயின் அதோட டேமேஜ் அது எல்லாத்தையும் ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும் அப்படின்னா அது ஒரு டாப் ப்ரையாரிட்டியில் வச்சிருப்பாங்க. அப்போ நம்ம L&T மாதிரியான இன்ஃப்ரா ப்ராஜெக்ட்ஸுக்கு இன்ஃப்ரா கம்பெனி ஷேர்ஸ் எல்லாமே அதுக்கு வந்து நமக்கு வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரெகப்ளே அது வந்து ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதுக்கப்புறம் இது டொமஸ்டிக் டிமாண்டை வந்து வெல்ஃபேர் ப்ரோக்ராம்ஸ் கொண்டு வருவாங்க. இது வந்து கவர்மெண்ட்டுக்கு எக்ஸ்பென்சஸ் தான் இருந்தாலும் வந்து பார்த்தோம்னா மக்கள் மத்தியில் பணம் சர்க்குலேஷன்ஸ் வந்து ஜாப் கிரியேட் பண்ணுறது மூலமாக பண சர்க்குலேஷன்ஸ் வரும், வெல்ஃபேர் மூலமாக இது வரும். கொரோனாலே நம்ம அதை பார்த்தோம், இப்போ வரைக்கும் ரேஷன் வந்து ஃப்ரீயாக தான் இருக்குது நமக்கு. சரி, அது மூணாவது பாயிண்ட் பார்த்தோம்னாக்க ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டை அட்ராக்ட் பண்ணணும். அதுக்கான களத்தை நம்ம இங்கே இப்போவே உருவாக்கி வச்சிருக்கணும். அன்னைக்கு போய் FDI நீங்கள் வாங்க இதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொன்னால் யாரும் வரமாட்டாங்க. நம்ம தான் இப்போ உருவாக்கி வச்சிட்டோம்னா அன்னைக்கு FDI நம்ம இன்வைட் பண்ணும்போது ஈஸியாக கொண்டு வருவாங்க, பிஸ்னஸ் என்விரான்மெண்ட் அது கொண்டு வரணும். அப்போ FDI investment உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். எதெல்லாம் ரொம்ப சீக்கிரமாக கேஷ் ஆகுமோ அந்த மாதிரியான ப்ராடக்ட்டுக்கெலாம் எக்ஸ்போர்ட் ட்ரேடை வந்து ப்ரொமோட் பண்ணணும். அந்த வகையில் நமக்கு பார்த்தோம்னாக்க எது எதெல்லாம்னாக்க ஃபர்ஸ்ட் ஐடி தான் நம்ம சொல்ல முடியும். இதெல்லாம் தாண்டி ENERGY, கரண்ட்டும் டெலிகாம் இல்லாமல் ஒன்றும் இருக்க முடியாது. அதனால ENERGY க்கு வந்து ப்ரையாரிட்டி இருக்கும். அது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லேயே அது ஓடியாந்துரும் ENERGY க்கெலாம்.
இப்போ இவன் வந்து அடுத்தது வந்து பார்த்தோம்னா எக்கனாமிக் டைவர்சிஃபிகேஷன், சிங்கிள் இண்டஸ்ட்ரி டிபெண்ட்டாக இருக்கக்கூடாது, மல்டிபோலராக இருக்கணும். அப்படிங்கும்போது எல்லா செக்டார்லேயுமே இவங்க வந்து ஒரே டயத்தில் க்ரோத்தை வந்து எதிர்பார்ப்பாங்க. அதனால ஜிடிபியோட க்ரோத் பெருசாக போகும். அதுக்கப்புறம் இனோவேஷன் அண்ட் டெக்னாலஜிக்குள்ளே வந்துடுது, இதெல்லாம் வந்து வந்துடும். அப்புறம் ஃபினான்ஷியல் ரிஃபார்ம் சிஸ்டம், பேங்க் வந்து ஆரம்பத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா கடன் நிறைய கொடுப்பாங்க. தொழில் தொடங்குறதுக்கோ இல்லாட்டி இண்டஸ்ட்ரியலைசேஷனுக்கோ இல்லாட்டி கட்டுமானத்துக்கோ கடன் நிறைய கொடுப்பாங்க. அதுலேருந்து பேங்க்குக்கான ரியலைசேஷன் பாசிட்டிவான ரிட்டர்ன் வர ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 2 வருஷ காலகட்டங்கள் ஆகும். அதனால பேங்க் ஷேர் ஆரம்பத்தில் வாங்காமல் பேங்க் ஷேரை பின்னாடி வாங்கணும், பேங்க்ஸ் அண்ட் மைக்ரோ ஃபினான்ஸ் ஷேர்ஸை பின்னாடி வாங்கணும். இப்போ இந்த இதை பேஸ் பண்ணி இது வந்து பார்த்தோம்னாக்கா இது இவங்க IMF இ லைப்ரரியிலேருந்து தான் எடுத்திருக்கிறேன். இது வந்து பார்த்தோம்னா ஒரு ஜிடிபி வந்து இண்டஸ்ட்ரியல் கண்ட்ரிலாம் வந்து போஸ்ட் வார் ஜிடிபி வந்து எவ்வளோ பர்சன்ட்னா நார்மலாகவே வந்து 20%, 10%. சின்ன டெவலப்பிங் நேஷன்லாம் இங்கே பார்த்தோம்னா டெவலப்பிங் நேஷன்ல எபவ் 10% ஜிடிபி க்ரோத் ஆயிருக்கு. அதே சமயத்தில் டெவலப்டு இண்டஸ்ட்ரியல் கண்ட்ரீஸ்க்குலாம் வந்து 20%லேருந்து நான் 50% வரைக்கும் இவங்களுக்கு வந்து ஜிடிபி க்ரோத் ஆயிருக்கு. அப்போ நம்ம டெவலப்பிங் கண்ட்ரியாக தான் இருக்கிறோம் இன்னமும். இண்டஸ்ட்ரியலைசேஷனுக்குள்ள ரேபிட் இம்ப்ளிமெண்டேஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இதெல்லாம் 1960 அந்த காலகட்டங்களில் இருக்கக்கூடியது. இந்த இது வந்து 89 90 வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டங்கள். இந்த 15 20ங்கிறத 15ங்கிறத தாண்டி 20 30ன்னு நமக்கு போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். அதைத்தான் இந்த கவர்மெண்ட் இப்போ ரொம்ப ரேப்பிடாக வந்து டெவலப் பண்ணி போய்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ நமக்கு இந்த போஸ்ட் வார் ரிஹபிலேஷன்ஸ் அண்ட் ரெக்கவரியிலேருந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கக்கூடிய அந்த ஹிஸ்டரியோட டேட்டாலேருந்து நம்ம புரிஞ்சுக்கக்கூடியது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க நம்ம போர்ட்ஃபோலியோவை இப்படி அமைச்சுக்கலாமா அப்படிங்கிறது ஒரு டென்டேட்டிவான பிளானாக இருக்கு. ஃபேஸ் 1 ஃபேஸ் 2 அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிச்சுக்கிறோம். ஃபேஸ் 1ல வந்து ஃபாஸ்ட்டாக சீக்கிரமாக டெவலப் ஆயிருவாங்க. ஃபேஸ் 2 வந்து கொஞ்சம் ஸ்லோவாக டெவலப் ஆவாங்க. இதே விஷயத்தை நம்ம இந்த கொரோனா காலகட்டங்களில் நம்ம நல்லா அனுபவப்பட்டோம். கொரோனா காலகட்டங்களில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க energy, technology, defence, infrastructure, capital goods எல்லாம் ஃபர்ஸ்ட் டெலிகாம், இதை டெலிகாம் கூட நான் யோசிக்கல, மெடிக்கல் இதெல்லாம் ஃபாஸ்ட்டாக சீக்கிரமாக ஏறிக்கிட்டே வந்துட்டான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் கழிச்சு இவன் ஏறலை. ஃபேஸ் 2ல இருக்கக்கூடிய ஆட்டோமொபைல், பேங்க்ஸ், இவன் தான் ஆட்டோமொபைல் இப்போ ஏறிட்டா நம்ம பேங்க்ஸ், இன்சூரன்ஸ் இவங்க எல்லாம் ஏறுறதுக்கான காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஸ்மால் பேங்க் ஃபினான்ஸ் வந்து கொஞ்சம் முன்னாடியே ஏறிட்டான், அது வேற விஷயம். ஆனால் நமக்கு வந்து பேங்க்ஸ் எல்லாம் இனிமே ஒரு ஸ்டெப் அப் பண்ணியிருக்காங்க, இனிமே செகண்ட் ஸ்டெப் அப் போவாங்களா அப்படிங்கிறது அது சப்சிக்வெண்ட்டாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய பாசிட்டிவ் ரிட்டர்னை பேஸ் பண்ணியிருக்கோம். அப்போ நம்மளுடைய போர்ட்ஃபோலியோட பிளான், செக்டார் போர்ட்ஃபோலியோட பிளான் எப்படி இருக்கலாம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ENERGY, டெக்னாலஜி, டிஃபென்ஸ், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதுக்கப்புறம் வந்து FMCG, capital goods, telecom, medicals, இது ஒரு பக்கம். இது ஃபேஸ் 1 வச்சுட்டு இதோட சைக்கிள் முடிஞ்ச உடனே, இது பீக்குக்கு போன உடனே அங்கே இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டை தூக்கி ஃபேஸ் 2ல இருக்கக்கூடிய செக்டாருக்குள்ள நம்ம போடுறோம். ஆட்டோமொபைல், பேங்க்ஸ் அண்ட் இன்சூரன்ஸ் இந்த செக்டாருக்குள்ள நம்ம போடுறோம். இதில் இன்சூரன்ஸ் இனிமேல் வளர்ச்சி அடையுமா அப்படிங்கிறதெல்லாம் அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இதை மாற்றிக்கணும். இது இப்போ இருக்கக்கூடிய ஒரு டென்டேட்டிவான இதுதான். அநேகமாக தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புறேன். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம் தான். இந்த தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நான் லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவும் நினைச்சா ஷேர் பண்ணுங்க, சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்கள்.